ஆடுற கேமும் கேவலம் கெட்ட கேமாக இருக்குது. அந்த வெள்ளையா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னுவாங்களே, அந்த மாதிரி கதையா இவங்க பொய்யை மட்டுமே சொல்லி தான் கேம் ஆடுறாங்க. இவங்க ஊர் நியாயம் பேசுறன்ற மாதிரி பேசுறாங்க. இவங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமாக தான் அது இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வினோத் போன்னு சொன்னது இவருக்கு இவங்களுக்கு ரோஷம் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீ கூட தான் நீ கர்மம் செய்யின்னு சொன்ன அப்படின்னவர் வினோத் அந்த பழசை எடுத்துட்டு வர்றாரு. அப்போ ஆமா சொன்னந்தான் சொன்னந்தான் அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அதை சொல்றாங்க. ஆமா சொல்லிட்டா அன்னைக்கு வந்து, ஆனா அவங்க ஒத்துக்கல. அந்த ஏப்பா ஒரு இடத்துல ஒரு ஹாஷா ஒரு டாக் வருதுன்னா அது யாரை மீன் பண்றாங்கன்னா அது அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு டக்குன்னு ரிலேட் ஆயிரும். அது அது வந்து நீங்க இருக்க இல்லைன்னு அந்த இடத்துல உட்காந்து பேசணும். பட் ஆனா அது அது அவருக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அன்னைக்கு அவர் தான் சொன்னதா. இவங்களும் வந்து நான் யதார்த்தமா சொன்னா அது உங்களை சொல்ல பொதுவாக சொன்னேன்னு சொல்றாங்க. ஆனா நீ என்னதான் சொன்ன, ஏன்னா நான் தான் அந்த இடத்துல இருந்தேன்னு வினோத் அதை அவர் ஆங்கிளுக்கு அவருக்கான பெர்ஸ்பெக்டிவ் அது. அப்போ இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணணும்னா அவர் போன்னு சொன்னது உனக்கு இடிச்சதுன்னா நீ அன்னைக்கு சொன்னதும் அவருக்கு குத்துச்சு. அப்போ ரெண்டு பேருக்குமான அது பர்சனல்னா அதை நீங்க உட்காந்து பேசி சரி பண்ணணும். ஆனா அதுக்காக நீங்க ஊரையே கூட்டி அந்த ரெண்டு பேர் ரெண்டு பேர்னு அவங்க சொல்றது வினோத்தும் கமருதீனும். ஆனா அதுக்கு பின்னாடி இன்ஃப்ளூயன்ஸ் இவங்க பண்றது பாருன்ற மாதிரி தான் அந்த விஷயத்தை கொண்டு வராங்க. எல்லாரையும் கும்பல் கூட்டி இதுக்கு ஒரு நியாயம் வேற பேசணுங்கிற மாதிரி பேசி ஃபுல் கதையும் பேசுறாங்க. அன்னைக்கு அந்த சீப்போ அதை அது என்னது கர்மஞ்சி சொன்னதுல இருந்து அதுக்கப்புறம் வந்து இப்போ போன்னு சொன்ன வரைக்கும், இல்லைன்னா ரம்யாவை வந்து நேற்று எல்லாருமா சேர்ந்து டார்கெட் பண்ணி அந்த உடம்பு சரியில்லாத பொண்ணு கேப்டன் சொன்னா கேட்கலன்னு சொல்லி அவ பாரு கிட்ட தான் வந்து ரம்யா பேசிட்டு இருக்கா. கமருதீனும் வினோத் கிட்டயும் பேசல. இந்த நீங்க Divya பேசும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கான நியாயத்துக்கு அவங்க பேசும்போது ஊர் நியாயத்தை ஒண்ணு உள்ள வைப்பாங்க. அதுல நிஜமாவே நியாயம் இருக்கா இல்லைன்றது அப்புறம் கதை. ஆனா இருக்கிற மாதிரி ஒண்ணு உள்ள வைப்பாங்க. எப்பயுமே அந்த விக்டிம் கார்டை உள்ள வைப்பாங்க. இவங்க என்னவோ நியாயத்துக்கு கொடி பிடிக்கிற மாதிரி, இவங்க என்னவோ அப்படியே வந்து விமன்கான சப்போர்ட்டுக்கு நிக்கிற மாதிரி நியாயம் பேசுற மாதிரி. ஸோ ஒரு சில இடங்கள்ல பாருக்கான நியாயங்கள் அந்த கண்ணில் பட்டது பேசினதும் இவங்க தான். ஆனா அதையும் அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு கார்டாக தான் யூஸ் பண்ணாங்க, வெப்பனாக தான் யூஸ் பண்ணாங்களே தவிர அவங்க நியாயம்லாம் பேசல. அப்படி நியாயம் பேசுறவங்க இன்னைக்கு உங்களுக்கான நியாயத்தை ஸ்ட்ராங்காக பேசிட்டு அந்த மாதிரி பேசிருக்கணும். இந்த கா பக்கத்துல இருக்கவங்களுக்கே கேட்காத அளவுக்கு பேசுறது நியாயம் கிடையாது. அடிச்சு பேசினாதான் அது நியாயம். சும்மா பக்கத்துல இருக்கவங்க அதே உங்க நியாயத்துக்கு அடிச்சு பேச வந்துருக்கீங்களே இன்னைக்கு ஃபுல் வீடியோ சேர்ந்து அதுக்கு ஒரு நியாயம் சொன்னோம். அதுக்கு டீம் கிட்ட சொல்லியே வராங்க அவங்க பிரசன்ட் டீம், எனக்கு இப்போ இதுக்கு நியாயம் வேணும், நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு பேசணும். ஏன்னா இவ்வளோ நேரம் வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் தனித்தனியா போச்சு, லிவிங் ஏரியால தான் போச்சு. ரெண்டு பேருமே தனித்தனியாக கத்திக்கிட்டாங்க. நீ போன்னு சொன்னதும் தப்பு, நீ அன்னைக்கு என்ன பேசுனதும் தப்புன்னு வினோத்தும் பேசுறாங்க. ஸோ அந்த இடத்துல யாருமே இவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் வரல. அப்போ இது ஒரு மீட்டிங்காக அரேஞ்ச் பண்ணி, இதே நான் கேட்கறேன், இவ்வளோ மீட்டிங்காக அரேஞ்ச் பண்ணி அது ஒரு விஷயமா பேசி இவ்வளோ நேரம் உங்களை லைவ்ல பேச விட்றாங்க. ஆனால் ஒன் ஹவர்ல இதெல்லாம் வருமானு எனக்கு தெரியல. அவ்வளோ நேரம் லைவ்ல அந்த பொண்ணை பேச விட்றீங்களே, அப்போ பாரு அந்த இடத்துல யாராச்சும் இவ்வளோ நேரம் பேச விடுவீங்களா? அப்போ வந்து அது ஓவரா பேசுறாங்க இல்லை ரொம்ப பேசுறாங்கன்னு, ஏன்னா வினோத்தை டார்கெட் பண்ணி தான் அவங்க பேசுறாங்க. வினோத்துக்கு நீங்க சும்மா இருக்க வரைக்கும் ஓகே, அவரை சீண்டி விட்டுட்டீங்கன்னா சுருன்னு ஏறிடும் அவருக்கு. அது நம்மளுக்கே தெரியும். அவர் சேஃப் கேம் தான் ஆடிட்டு இருக்காரு. அவருக்கும் கோவம் உச்சத்துக்கு வரும், கமருதீனுக்கு மேலே வரும். ஆனா கமருதீன் வாயை விட்டுறாரு, இவர் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. இவ்வளவு நாள் அந்த குரூப்பிசம் கூட சேஃப் கேம் ஆடினாரு கனி கூட. இப்போ டீம் டீம் நாமினேஷன் பாஸ் வரும்போது வெறி அவரோட வெறி ஆட்டம் வெளில வருது அப்படின்னு சொல்லும்போது நீ அவரை சீண்டி சீண்டி